الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وإمام المتقين وعلى آله وصحبه أجمعين. அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய பங்கு சகோதரர் உமர் பாரூக் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய மூன்றாவது நூலான பவுலின் ஆவியின் பிரமாணம் என்கின்ற இந்த நூலினுடைய வெளியீட்டு விழாவும் தாயிகள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கக்கூடிய பங்கு சகோதரர் மௌலானா மரீம் அவர்களே, வரவேற்புரையாற்றக்கூடிய மதீனா பள்ளிவாசலுடைய இமாம் முனைவர் அப்துல் ஹாதி இமாம் அவர்களே, நூலாசிரியர், இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய தாயிகளே, இந்த நூல் பவுலின் ஆவியின் பிரமாணம் என்கின்ற இந்த நூலை நம்முடைய சகோதரர் உமர் பாரூக் அவர்கள் என்னிடத்திலே கொடுத்து இந்த நூலை நீங்கள் படித்து ஆய்வு நிகழ்த்த வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டுச் சென்றார். பொதுவாக நூல் ஆய்வுரை என்று சொன்னால் நான் முழுமையாக படிக்காமல் அந்த நூல் ஆய்வுரை நான் செய்வதில்லை. அது அந்த நூலுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகமாக கூடாது என்பதனால் அப்படி படிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் அமையக்கூடிய நேரத்தில் மாத்திரம்தான் அந்த நூலாய்வுரை தான். இந்த வகையில் இந்த நூல் கிறிஸ்தவ மதத்தின் மீதான விமர்சனமாக எழுதியிருக்கிறார். பொதுவாக என்னை பொறுத்த அளவில் இஸ்லாம் எப்படியெல்லாம் சர்வதேச அரங்கத்தில் அரசியல் ரீதியாக வீழ்த்தப்படுகிறது, எப்படியெல்லாம் அதற்காக காய்கள் நகர்த்தப்படுகின்றன என்பதை பற்றிய ஆய்வு சார்ந்த துறைகளில் இயங்கி வரக்கூடிய அறிஞர்களுடைய நூல்களோடு நான் தொடர்புடையவன். குறிப்பாக மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள், பிறகு யூசுப் அல்லாவி அவர்கள், முகமது கசாலி அவர்கள், சையது அவர்கள், இப்படியான அறிஞர்களோடு அவர்களுடைய நூல்களோடு பரிச்சயம் உடைய என்னிடத்தில் கிறிஸ்துவ மதத்தின் மீதான ஆழ்ந்த புலமையோடு அவர் முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களை நான் எந்த அளவுக்கு இந்த நூலை படித்து விமர்சனம் செய்து கொள்வேன் என்று எனக்கே ஒரு தயக்கம் இருந்தது. அப்போதுதான் சகோதரர் உமர் ஃபாரூக் அவர்கள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. சகோதரர் உமர் ஃபாரூக் அவர்கள், இல்லை, நான் உங்களுடைய ஜும்மா உரைகளை கேட்டிருக்கிறேன், அதில் கிறிஸ்துவ மதத்தின் மீதான விமர்சனங்களை நீங்கள் வைத்த அந்த உரைகளை நான் கேட்டு அந்த நம்பிக்கையெல்லாம் உங்களிடத்தில் நூலை தருகிறேன் என்று சொன்ன அடிப்படையில் எனக்கே ஒரு நம்பிக்கை வந்து நான் இந்த நூல்களை வாசிக்க ஆரம்பித்தேன். இந்த நூல் அவருடைய சொந்த அனுபவங்களையும் தாங்கி இருக்கக்கூடிய எனது மூன்று நூல்களையும் கொடுத்தார். நான் முதல் நூலையும் மூன்றாவது நூலையும், முதல் நூலை ஓரளவு முடித்து விட்டேன். மூன்றாவது நூல் வெளியிடப்பட்ட நூலை முழுமையாக வாசித்து விட்டேன். இரண்டாவது நூலை கொஞ்சம் மேலோட்டமாக எனக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு நான் கொடுத்தேன். இதிலே அவர் சொல்ல வருவது, கிறிஸ்தவ மதத்தின் அடிப்படைகளை எப்படி பவுல் குலைத்தார், கிறிஸ்தவ மார்க்கத்தை எப்படி அவர் சிதைந்து போன ஒரு தத்துவமாக ஆக்கினார், அதன் மீது எப்படி அவர் சிதைவுகளை செய்தார் என்பதைத்தான் மிக ஆழமான முறையில் அவர் கூறியிருக்கிறார். பொதுவாக இந்த நூலுடைய முதல் வரியிலே அவர் சொல்வதைப் போல, அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய அருள் என்பது அவனுடைய பகுத்தறிவு. அதை திருக்குர்ஆனில் அல்லாஹ் மீசான் என்று சொல்கிறார். மீசான் என்று சீர்தூக்கி பார்த்திருக்கிறார். நாம் மனிதன் மீசான், அல்லாஹ் மீசான் என்கின்ற பகுத்தறிவை வைத்தான். அல்லாஹ் மீசான், அந்த சீர்தூக்கி பார்க்கும் திறனை நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். வகீமுல் வசன பில் கிஸ்த் வலா துக்சிருல் மீசான். பொதுவாகவே அல்லாஹ் வந்து சுருக்கமாக பேச முடியும், வளவளமாக பேச முடியும். துலாக்கோலை சரியாக பிடியுங்கள் சொன்னாலே இந்த பக்கமும் சாய விடாதீர்கள், அந்த பக்கமும் சாய விடாதீர்கள் தான் அது அர்த்தம். ஆனால் அல்லாஹ் இந்த பகுத்தறிவை பற்றி மீசானை பற்றி சொல்லும் போது மாத்திரம் முதலாவது சொல்கிறார், நீங்கள் வரம்பு மீறுவது, ஒருவர் மேல கொண்டிருக்கக்கூடிய அன்பின் காரணமாக அவர் வரம்பு கடந்து புகழ்வது, அது அவர் மீது வைக்கப்படக்கூடிய தகுதியான விமர்சனங்களை கூட செய்யாமல் இருப்பது, இது செய்யக்கூடாது. இரண்டாவது வசன, சரியாக துலாக்கோலை பிடித்து நீங்கள் நிறுத்துங்கள்.
மூன்றாவது சொல்கிறான், வலா துக்ஸிருல் மீசான், அதில் நீங்கள் குறை வைத்து விடாதீர்கள், குறையும் வைத்து விடாதீர்கள், சரியாகவும் பிடிங்கள் என்று மூணையுமே அல்லாஹ் சப்ஜெக்டையுமே அல்லாஹ் சொல்லி. அந்த வகையில் நம்முடைய சோதரர் உமர் ஃபாரூக் அவர்கள் இந்த விமர்சனங்களை அவர் கிறிஸ்தவத்தை நம்பி ஏற்று அதற்காக உழைத்து அதற்காக பாடுபட்டு அதற்காக நேரங்களையும் காலங்களையும் செலவு செய்து கொண்டிருந்த நேரத்தில் அதன் மீதான விமர்சனங்களை அவர் அவருடைய உள்ளத்தில் தோன்றி அதை விமர்சனங்களாக முன்வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு ஒரு அருளை புரிந்திருக்கின்றான் என்றுதான் நாம் அதை பார்க்கிறோம். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற அவர் எந்த இனத்திலும் அவர் வரம்பு மீறாமல் ஒரு அறிவு சார்ந்த விமர்சனங்களை கிறிஸ்தவ மதத்தின் மீது அவர் வைத்துக் கொண்டே இருக்கிறார். அப்படி வைக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய சொந்த அனுபவங்களுக்கு இதற்கு துணையாக அவர் முன்வைத்திருக்கிறார். இதிலே அவர் பளிச்சென்று சில உண்மைகளை சொல்ல முற்படுகிறார். அவற்றிலே ஒரு பெரிய உண்மை என்னவென்றால், பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படுவது இதுவரைக்கும் அறிஞர் பெருமக்கள் ஒரு குழப்பமான ஒரு கருத்தாக்கமாகத்தான் பரிசுத்த ஆவி என்கிற தத்துவத்தை பார்த்திருக்கிறார். 1925ஆவது ஆண்டு சென்னையில் உலக புகழ்பெற்ற பேரறிஞர் சுலைமான் நதுவி அவர்கள் வந்து உரையாற்றுகிறார். அஞ்சுமனை தாலிமி கமிட்டி என்கின்ற ஒரு அமைப்பு அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தது. அஞ்சுமனை தாலிமி கமிட்டி என்பது பிக்டால், மெமோரியல் பிக்டால், அல்லாமா இக்பால் போன்ற இஸ்லாமிய பேரறிஞர்களை கூப்பிட்டு சென்னைக்கு வரவழைத்து உரையாற்ற வைத்த ஒரு முக்கியமான ஒரு சமுதாய அமைப்பு. அதில் சுலைமான் நதுவி அவர்கள் உரையாற்றுகின்ற போது அவருடைய உரையிலே அவர் அண்மையிலே தான் நான் படித்தேன். அதிலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், பரிசுத்த ஆவி என்பது பைபிள் சொல்லப்படுகின்ற அந்த ஆளுமை அது என்னது என்றால் அது மிக மர்மமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அது தெளிவான ஒரு விஷயம் அல்ல என்று சொல்லுவதற்கு உமர் பாரூக் அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு அறிஞர் எனக்கு தேவைப்பட்டார். ஏன்னா உமர் நான் நம்பக்கூடிய ஒரு அறிஞர் இதே சப்ஜெக்டை எப்படி பார்த்துருக்காருன்னு எனக்கு தெரியும். அப்பதான் நான், ஏன்னா அவர் புதியவர், அவருடைய புதியவர் தான், அறிமுகமானவர் தான். இந்த தளத்தில் அவர் நிற்பது எனக்கு புதியது. அவர் ஒரு பயங்கரமான சப்ஜெக்டை கையில் எடுக்கிறார். கிறிஸ்துவ மதத்தில் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய, சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சப்ஜெக்டை அவர் எடுக்கிறார். எடுத்து பரிசுத்த ஆவி என்பது நீங்கள் நினைப்பதை போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்ல, நீங்கள் நினைப்பதற்காக பரிசுத்த ஆவி என்பது கடவுள் அல்ல, பரிசுத்த ஆவி என்பது சீதான், சாத்தான் தான் பரிசுத்த ஆவி என்ற பெயரில் மனிதர்களோடு குழப்பிக் கொண்டிருக்கிறான் என்று ஒரு பெரிய உண்மையை அவர் சொல்கிறார். இப்படி சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் இதற்கு முன்னால் யாரும் இருக்கிறார்களா நான் தேடுவேன். அப்படி தேடினா தான் நான் அறிஞர், இல்லைன்னா நான் வந்து ஸ்காலரா இருக்க முடியாது. அப்படி தேடி பார்க்கும் போது பரிசுத்த ஆவியை யாராவது இதற்கு முன்னால் விமர்சித்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா, உலக புகழ்பெற்ற பேரறிஞர், நான் மிகவும் விரும்பக்கூடிய, நான் யாருடைய அறிவை கண்டு மலைத்து சென்று வந்திருக்கின்றேனோ அந்த அறிஞருக்கெல்லாம் ஆசிரியராக இருக்கக்கூடிய மௌலானா சுலைமான் நத்வி அவர்களுடைய மொழி பரிசுத்த ஆவி என்பது மர்மங்கள் நிறைந்தது சொல்லியிருக்கிறார். இப்ப எனக்கு அந்த ஒரு கருத்து போதுமானது உமர் பாரூக்கை நான் நம்புவதற்கு. அதாவது நம்பலாம் நம்ப வேண்டாமா அப்படிங்கிற அந்த சந்தேகத்திலிருந்து உமர் பாரூக்கினுடைய கட்சியின் பக்கம், அவருடைய தத்துவத்தின் பக்கம் நான் ஒதுக்கி நிற்பதற்கு சுலைமான் நத்விக்கு அந்த ஒரு கருத்தை நான் ஆதாரமாக கொண்டேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், புத்தகத்திலிருந்து நிறைய உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் வெளியில சில ஆன்லைன் போட்டாங்க உங்களுக்கு அது சப்ஜெக்ட் புரிய என்பதற்காக மால்கம் எக்ஸ் தெரியும். அமெரிக்காவில் ஒரு பெரிய சிந்தனை புரட்சி ஏற்படுத்தியவர். பிறப்பால் கிறிஸ்தவர், கருப்பர்களுடைய நலன்களுக்காக போராடியவர். அவர் சிறைச்சாலையில் இருக்கும்போதுதான் அவருக்கு ஞானம் பிறக்கிறது. சிறைச்சாலையில் தான் அவருக்கு கிறிஸ்துவத்தையும் கற்றுக்கொள்கிறார், இஸ்லாத்தையும் கற்றுக்கொள்கிறார். எந்த அளவு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் நிறவெறியிலே ஊறி கிடக்கிறது என்று சொன்னால், இந்த ஐரோப்பா வெள்ளைதான் உயர்ந்தவன் என்கிற அந்த ஒயிட் சுப்ரமசியை எந்த அளவுக்கு மக்கள் தலையில வைத்திருக்கிறார்கள் என்றால், ஈசஸ் கிறிஸ்துவே ஒயிட் தான், யாரு ஈசா நபியே வெள்ளையன் தான் என்ற தத்துவத்தை அவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்குள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எதற்காக அப்படின்னா, வெள்ளையினுடைய உள்ளத்தை எல்லாம் என்ன தோணணும், நாம கடவுளின் நிறம், நாம கடவுளின் நிறம் நம்ம கட்சியா என்று வெள்ளையனுக்கு சுப்ரமசி வரட்டும் என்பதற்காக ஈசஸ் கிறிஸ்து வெள்ளையன் நம்ம வைத்திருக்கார். மார்க்கம் எக்ஸ் அதை எப்படி உடைக்கிற, முதலாவது அவருடைய சிந்தனை புரட்சியே என்னவென்றால் எங்கிருந்து வருதுன்னா, ஈசஸ் கிறிஸ்து வந்து அவர் வந்து கிடையாது.
கருப்பர்னா கோதுமை நிறம். ஹதீஸ்ல கோதுமை நிறம் தான். அப்ப வெள்ளைனா அதுவா என்று கேட்டால் வெள்ளை அல்ல, அது கருப்புல சிவப்பா கருப்பா கோதுமை நிறமா சொன்னால் பேசிக்குவோம். உன் இனம் இல்லையா, உன் இனம் இல்லையா, நிறத்தால ஜீசஸ் கிறிஸ்து உன் ஆள் இல்ல, அப்ப யாரு கேட்காங்க என்று இது அமெரிக்காவில் ஒரு பெரிய சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தும். கடைசியில் அது எங்க வந்து முடியுதுன்னா, வெள்ளையர்கள் இருக்கவே அவர் சொல்லி கொடுக்கிறார். வெள்ளையர் தான் ஆகாத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறார். கடைசியில அவர் சர்ச்சுக்கு போறாரு, வெள்ளையனை கருப்பு ஒன்னா இருக்கிறான்னு பார்க்கிறாரு. திரும்ப வந்து பிரச்சாரம் பண்றாரு, ஒருவன் வெள்ளையனாக கூடாது, அவன் தப்பு செஞ்சா வரும், கருப்பா இருக்கிறனாலே அவன் செய்யக்கூடாது, தப்பு செஞ்சா வெறுக்கணும். வெள்ளையன் கருப்பு இருக்கிற இனம் பாகுபாடு இஸ்லாத்துல இல்ல, கருப்பு உயர்ந்தவனும் இல்ல, தாழ்ந்தவனும் இல்ல, வெள்ளையன் உயர்ந்தவனும் இல்ல, தாழ்ந்தவனும் இல்ல. அப்படி நிறத்தின் பெயரால் தத்துவத்தை புரிந்து கொள்வது என்பது தப்புன்னு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்ச உடனே இதுக்கு மேல இவரை விட்டு வச்சா மொத்த அமெரிக்காவையும் இஸ்லாத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. ஷூட் பண்ணி மேடை விட்டு இறந்து ஷூட் பண்ணி கொலை. இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வருவது. இதே தத்துவத்தை, இதே நூலை, இதே உமர் பாரூக் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து கிறிஸ்தவம் ஆழமாக ஊடுருவி பாய்ந்திருக்கக்கூடிய ஐரோப்பாவில் அவர் வெளியிட்டிருப்பார் என்று சொன்னால் நான் மிகப்படுத்தி சொல்லவில்லை. இது ஒரு பெரிய சிந்தனை புரட்சியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட பல அரிய தகவல்களை அவர் இந்த நூலில் வைத்திருக்கிறார். முதலாவது சொல்ல போனால், பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் பாவத்தோட தான் பிறக்கு. பிறக்கின்ற எல்லா குழந்தைகளும் பாவ சுமைகளோடு பிறக்கிறது. ஆதி பாவம், ஆதி பாவத்தோடு பிறக்கிறது. கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையில் எப்படி அவர் கை வைக்கிறார். பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் பாவத்தோட பிறகு. அது என்ன பாவம்? ஆதி மனிதர் செய்த பாவத்தை நாமளும் சுமந்துட்டு பிறக்கிறோம். இந்த பாவத்திலிருந்து நாமளை விடுவிக்கிறதுனா ஜீசஸ் கிறிஸ்து எங்க போனாங்க? ஈசா நபி சிலுவையை சுமந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கூடிய பாவங்கள் எல்லாம் மன்னிப்பதற்காக. அதுல என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்தவத்திலேயே பைபிள்ல இருந்து மேற்கோள் காட்டியே சொல்றாரு, ஆதி மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படலைன்னு உங்களுக்கு யாரு சொன்னா? ஆதி மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலை.
ஆதி மனிதனுடைய பாவத்தை கடவுள் மன்னிச்சுட்டாரு. மன்னிக்கப்பட்டதுக்கு பிறகு அதற்காக சிலுவை சுமக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? ஒரு கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின், அப்படி அவர் சிலுவையை சுமந்து இறந்து போயிருந்தார்னா, சிலுவையை சுமந்து அவரு இறந்து போயிருந்தாரு, அப்படியே வந்து போயிருந்தாருன்னா அந்த பாவத்துக்கு பரிகாரம் நம்ம ஒத்துக்கலாம். அவருக்கு திரும்ப வந்துட்டாரு சொல்றீங்களா? 3 நாள்ல திரும்பி வந்துட்டாங்களா? திரும்ப வந்துட்டாருன்னு சொல்றீங்களா? திரும்ப வந்துட்டா அது எப்படி பாவ பரிகாரமா ஆகும்? ஆகையினால உங்க தத்துவமே என்னதான்? பொய்யானதான். ஆதிமனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்பது பொய்யே. அப்படி மன்னிக்கப்படவில்லை என்பது உண்மையாக இருந்தால் கூட அதற்காக உயிர் வந்து இதை சரி செய்துவிட முடியும் என்று நீங்கள் நம்புவது அதுவே பைபிளில் பொய்யே என்பதை இந்த நூலிலே அவர் ரொம்ப ஆழமான விமர்சனத்தோடு முன்வைத்திருக்கிறார். அதே போல பக்கம் 165 தேற்றரவாளன் என்கிற ஒரு சொல் இது யாருக்காக சொல்லப்பட்டது? அது மூணாவது இரண்டாவது தேற்றரவாளன் என்கிற பவுலரா? நான் எந்த பகுதிகளை உங்களுக்கு சொல்லணும் இருந்தாலும் சொல்றேன், தாய்கள் நிறைய இல்லாமல் இருந்தாலும் 167 தானே. தேற்றரவாளன் என்பது உண்மையான தேற்றரவாளன் என்பவர் யார்? தேற்றரவாளன் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இது யாருக்கு தான் பொருந்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ். தேற்றரவாளன் என்று சொல்லப்படுகிற புதிய ஏற்பாடு பரிசுத்த ஆவி என்ற வார்த்தை எந்தெந்த இடத்தில் சொல்லப்படுகிறதோ அந்த வார்த்தைகளை கிரேக்க மொழி பைபிளில் ஆராய்ந்து பார்த்தால், கிரேக்க அந்த பைபிளில் ஆராய்ந்து பார்த்தால் நீமா என்று மொழிபெயர்ப்பு. நீமா என்கிற வார்த்தை கிரேக்க வார்த்தை. இந்த கிரேக்க வார்த்தைக்கு காற்று, சுவாசம், மூச்சு காற்று, தேவதூதன், தேவாவி, சாத்தான், பேய், தீ ஆவி என பல அர்த்தங்கள் சொல்லப்படுது. புதிய ஏற்பாடு கீழ்காணும் வசனங்களில் மட்டுமே இயேசு கூறுவதாக சொல்லப்படும் தேற்றரவாளன் என்கிற வார்த்தை ஒரு மனிதனை குறித்து சொல்லப்படுகிறது. அது ஆவியை குறித்து, பேயை குறித்து எல்லாம் சொல்லப்படல. தேற்றரவாளன் என்பது யாரை பற்றி சொல்லப்படுதுன்னா ஒரு மனிதனை பற்றி தான் சொல்லப்படுகிறது. எந்த இடத்திலும் பரிசுத்த ஆவிக்கு தேற்றரவாளன் என்கிற பெயர் சொல்லப்படவே இல்லை. அப்படியானால் அந்த தேற்றரவாளன் யார் என்று கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்த தேற்றரவாளன் சமுதாயத்தை உலக மக்கள் அனைவரையும் மீட்கிறார், மீட்டெடுத்திருந்தார் என்கிற கருத்தையும் அவர் இந்த நூலிலே முன்வைக்கிறார். அதே போல அவருடைய இன்னொரு நூலாக இந்த இறையியல் ஆய்வு, இறை வீடும் இந்த இறையை பற்றிய ஆய்வு நூல், அதுவும் கிட்டத்தட்ட இந்த நூலுக்கு இணையான பல புரட்சிகரமான கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய நூலாக இருக்கிறது. பாருங்கள், பழைய ஏற்பாடு புள்ளிக்கு, அதாவது ஜீசஸ் கிறிஸ்து வந்து யாரே கிடையாது, அவர் யூதரே கிடையாது. ஜீசஸ் கிறிஸ்து யாரும் யூதரை சொல்லிட்டு அவர் யூதரே கிடையாது. அவர் வந்து என்ன, லேவி இனத்தை சார்ந்தவர். லேவியா லேவி சொல்லிவிட்டார். லேவி, அவர் லேவி இனத்தை சார்ந்தவர். அவர் லேவி இனத்தை சார்ந்தவர் என்று சொல்லுவதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த தவறு செய்யாமல் ஒரு பெரிய நாட்டத்தை செய்வதற்கு தான் அவர் லேவி இனத்தை சார்ந்தவர் என்று ஜீசஸ் கிறிஸ்துவை வைக்கிறார்கள் என்று கூறுகின்றார். அப்படியானால் இந்த மொத்த புத்தகத்தையும் நாம் படிக்கும் போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திருக்குரானில் இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதுதான் தௌராத்தில் இருக்கிறது, அதுதான் இஞ்சிலில் சொல்லப்பட்டது. மக்களை மடை மாற்றுவதற்காக ஈசா நபியுடைய காலத்துக்கு பிறகு பவுல் என்பவர் மேற்கொண்ட அவர் சாத்தான் வந்து பரிசுத்த ஆவி என்று நம்பப்படுகின்ற சாத்தான் வந்து பவுலுடைய காலத்தில் எதை சொல்லிவிட்டு போயிருக்கிறானோ அதை ஒரு மார்க்கமாக பவுல் வடிவமைத்தார். மொத்தத்தில் நல்ல கிறிஸ்தவ மார்க்கத்தை சிதைத்தது பவுல். பவுல்தான் இந்த மாபெரும் தவறை செய்திருக்கிறார் என்று பவுல் அவர்கள் உலகத்தினுடைய குற்றவாளிகளை நம்முடைய ஆசிரியர் உமர் பாரூக் அவர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கிறிஸ்தவ மார்க்கம் என்பது ஒரு கிறிஸ்தவ மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் இல்லையா? இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தௌராத் என்பது அல்லாஹ்வுடைய, அது இருக்குமா? அந்த இறையின் கோட்பாட்டில் இருக்குமா? கண்டிப்பா இருக்கு. ஷரியத்தை தான் அப்டேட் பண்ணிட்டே வரும். ஷரியத் வேற, தீன் வேற. ஷரியத் வேற, அகீதா வேற. அகீதா என்பது என்றைக்கும் ஒன்று மாறவே மாறாது. அல்லாஹ் ஒருத்தன் தான். ஆதம் நபிக்கு அல்லாஹ் ஒருத்தன் தான். ஆதம் ஆதம் நம்ம இப்போ நம்பணும். அகீதா என்பது எல்லா காலத்திலும் ஷரியத் தான் அப்டேட் ஆகுது. ஷரியத் எப்படி அப்டேட் ஆகும்னா, உலகத்திலேயே மொத்தம் 100 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய நேரத்துல இப்படி ஷரியத்தை அந்த 100 பேருக்கு ஷரியத் இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? கல்யாணம் யாருக்கு பண்ணிக்கலாம் கொண்டு வரணும், இல்ல குடும்பத்துல பண்ணிக்கலாம் கொண்டு வரணும். உலக மக்களுடைய வருகின்ற நேரத்துலதான் ஷரியத்து விசாலமாகிக் கொண்டே. ஏன் சில பேர் கேட்பாங்க, அது என்ன ஷரியத் மாறி இருக்கிறது, மூசா நபிக்கு ஒரு சட்டம், ஈசா நபிக்கு ஒரு சட்டம், ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு சட்டமா? அப்படிதான் வர முடியும், அப்படித்தான் அது வர முடியும். ஏனென்றால் மக்கள் தொகை பெருகுகின்ற போது அதற்கு ஏற்றவாறு சட்டங்கள் அப்டேட் செய்யப்பட்டுக்கொண்டே இருக்கும். சரி, நம்ம ரசூலுல்லாஹ் ஏன் அப்டேட் ஆகல அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்டேட் ஆகுற மாதிரியான வார்த்தை அமைப்புகளை குறித்து ஒரு ஷரீஅத்தை நமக்கு வைத்துவிட்டு போனார்கள். அந்த ஷரீஅத்தை நீங்கள் ஆராய்ச்சி பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்று மார்க்க அறிஞர்களுக்கு வழிகாட்டு போயிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஆதம் நபிக்கு சொல்லப்பட்ட அந்த அகீதா, மூசா நபிக்கு சொல்லப்பட்டது, ஈசா சொல்லப்பட்டது, ஈசா நபிக்கு சொல்லப்பட்டது, ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லப்பட்டது, எல்லாமே ஒரே அகீதா, எல்லாமே அகீதாவே என்பதுதான் ஒன்றே. இந்த பரிசுத்த ஆவி என்பது நாம நினைக்கிற மாதிரி மலக்குமார்கள் அல்ல, நாம நினைக்கிற மாதிரி அது கடவுளும் அல்ல, அல்லது நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்ல. பரிசுத்த ஆவி என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஷைத்தான் தான். ஷைத்தான் தான் இந்த பரிசுத்த ஆவி பேர் வச்சுக்கிறாங்க என்பதற்கு திருக்குர்ஆனில் சூரத்துல் ஷுஅரா என்ற அதிகாரத்தில் வசனங்கள் தான் அதனுடைய அடிப்படை கருத்து. இந்த வசனம் தான். அலாமத் ஷயாத்தீன், ஷைத்தான்கள் யார் மீது இறங்குவார்கள் என்றுதான் குல் ஹல் நபியுக்கும் அலாமத் தனஸ்ஸல் ஷயாத்தீன், ஷைத்தான்கள் யார் மீதெல்லாம் இறங்குவார்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று நபியை கேட்கிறார்கள். தனஸ்ஸலு அலா குல்லி அஃபாகின் அதீம், இட்டு கட்டுகின்ற பாவிகளிடத்தில் தான் ஷைத்தான் இறங்குவான். நல்ல ஒன்றுதான். பரிசுத்த ஆவி எனப்படுகின்ற ஷைத்தான் யார் மீது சொன்னா, பாவம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அல்லது பாவம் செய்யக்கூடிய ஒன்று அதை செய்யணும், அல்லது முயற்சி செய்யணும், அல்லது தப்பு செய்யக்கூடிய மகள் இருக்கணும், அவங்கள தான் வருவான். இப்போ அவர்கள் காதுகள் போட்டுட்டு போவார்கள். அவர்களை பொய்யர்கள். அப்படிப்பட்ட அந்த கவிஞர்களை வழி வருவார்கள். பாடுகளை பாடிவிட்டு அதை அங்கீகாரத்தில் சொல்லி வழிகாட்டுவார்கள் என்கிற அந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து ஒரு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நூலை சகோதரர் இருந்தார். இன்னொரு நிகழ்ச்சிக்கு நான் செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் இன்னும் நிறைய இதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அதை சிந்தனை வெளிப்படுத்த மக்கள் அந்த நூல்களை வாசிக்க வேண்டும். கொஞ்சம் புரிவதற்கு சிரமமான நூல். நான் வந்து அப்படியே நீரோடை மாதிரி அழகிய தமிழில் எழுதக்கூடிய நல்ல நூல்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் அவர் எழுத்தாளராக இருந்தால் ரொம்ப கவிதமா சுவைபட சொல்லிட்டு அவரால் எழுத முடியும். இந்த நூலை ஒரு எழுத்தாளருக்கு கையில் கொடுத்து நீங்க விரிச்சு எழுதுங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு 5 நிமிஷத்துல அவங்களால எழுத முடியும். ஆனாலும் அவர் ஆய்வாளர். ஒரு ஆய்வாளரால் எவ்வளவு இலகுவாக தர முடியுமோ அவ்வளவு இலகுவாக தந்திருக்கிறார். ஒரு முறை ஒரு அத்தியாயத்தை நீங்கள் படியுங்கள், புரியவில்லை என்றால் அதே அத்தியாயத்தை மறுமுறை படியுங்கள். இரண்டாவது அத்தியாயத்தை படிப்பது இலகுவாக. அவர் வந்து முதல்ல என்ன பண்ணார்னா ஒரு சப்ஜெக்ட் சொல்றாரு, சப்ஜெக்ட் சொல்லிட்டு அதுக்கு அடுத்து பைபிள் மனப்பாடம் சான்றுகள் சொல்லிக்கிட்டே போறாரு. 2 வசனம், 3 வசனம், 4 வசனம், 10 வசனம் அப்படி சான்றுகள் அடுக்கிட்டே போறாரு. அடுக்கிட்டு அதுக்கு மேல எதிர்கேள்வி வைக்கிறார். இந்த பைபிள் வசனங்களை பாத்தீங்களா, அப்ப நான் சொன்னதை பாத்தீங்களா, இப்ப இது என்னென்ன எதிர்கேள்விகள் வருகின்றன, இப்படி எதிர்கேள்விகளை கேட்டு பைபிளை கொஸ்டின் பண்றாரு, கிறிஸ்தவ மார்க்கத்தை கொஸ்டின் பண்றாரு. அந்த வகையில் ஒரு சிறப்பான ஆய்வு நூல் என்று நான் கருதுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் இன்னும் பல நூல்கள் வெளிவருவதற்கு துணை இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.